அவர்கள் சொன்னார்கள் நல்ல காது கொடுத்து கேளுங்கல்லாஹி சொல்லல்லாஹு அழுகி வல்லார்கள் ஒரு முழு ஒரு முஸ்லிம் உடைய கடமையில் ஒன்று மூன்று நாட்கள் கழியக்கூடாது தன்னுடைய வசியத்தை அவன் எழுதி தன்னுடைய தலைமாட்டில் வைத்திருக்காமல் இது சொன்னா இல்லையா என்னுடைய வசியா இருக்கிறதா இப்போது வாங்கிய கடன்கள் என்ன வாங்கிய அமானிதங்கள் என்ன எம்மிடத்தில் இருக்கின்ற பொறுப்புகள் என்ன எம்முடைய செல்வத்தின் அளவு என்ன என்ற யாரிடத்தில் இருக்கிறது முஸ்லிம்களிடத்தில் சுண்ணாவை பேசுகிறோம் சுண்ணாவிற்காக வாழ வேண்டும் என்று சொல்கிறோம் எங்கே நபியின் இந்த சுண்ணா ஒரு மொமியினுடைய தலைமாட்டில் பதியப்பட்டிருக்க வேண்டும் அவனுக்கு இருக்கவே இருக்கக்கூடிய பொறுப்புகளும் அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளும் குறிப்பாக கடன் கடன் கடனுடைய கடனுடைய நிலைமையில் நாம் மரணித்தால் சொர்க்கம் செல்வோம் என்பது உறுதியல்ல அந்த கடனை அடைக்கலாம் புரிந்து கொள்ள கிடைக்காடை பயன்படுத்துபவர்களே அறிந்து கொள்ளுங்கள் கடனை வாங்கி அது எழுத்து பூர்வமாக இல்லாமல் அல்லது மூன்று நாளுக்குள் அது பதியப்பட்ட உடைய தலைமாட்டில் இல்லாமல் மரணிப்பவர்களை அறிந்து கொள்ளுங்கள் வசுலுல்லாஹி சொல்லுல்லாஹோ அழகியவ செல்லும் வருகிறார்கள் ஒரு ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக வந்து கேட்டார்கள் இந்த ஜனாசாவிற்கு கடன் விற்கிறதா நபி தோழர்கள் சொன்னார்கள் ஆம்யா ரசூல் அல்லாஹ் உன்னுடைய தோழர்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்திக் கொள்ளுங்கள் இவருக்கு கடன் இருக்கிறது என்று கூறி ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அழகிய செல்லும் அவருக்கு நடத்தவில்லை அதற்கு பிறகு ஒரு நபித்தோடர் அந்த கடனுக்கு பொறுப்பை ஏற்றார் தொழுகை நடத்தினார் அருகிலே அமர்ந்து இருக்கிறார்கள் தலையை உயர்த்துகிறார்கள் அவருடைய நெற்றியில் கை வைத்தார்கள் அதற்கு பிறகு சுபால் எவ்வளவு கடிமை இறங்கி இருக்கிறது சஹாபாக்கள் சிறிது நேரம் கழிந்ததற்கு பிறகு கேட்டார்கள் யார் இறங்கியது ஒரு மனிதன் அல்லா உடைய உயிர் கொடுக்கப்படுகிறான் மீண்டும் இறக்கிறான் மீண்டும் உயிர் உயிர்கொடுக்கப்படுகிறான் இப்படி இப்படிதானாலும் அவனுக்கு கடன் இருக்கிறது அவன் சொர்க்கம் நுழைய முடியாது இந்த கடனை குறித்து தீர்ப்பு கொடுக்கப்படாமல் அல்வானி ரஹ் இந்த ஹதீஸுக்கு ஹசனுடைய தரம் கொடுத்தார்கள் யோசித்து பாருங்கள் நிகழ்ச்சிக்குரியவர்கள் என்ன தயாரிப்பு இருக்கிற அமல்களிலும் தயாரிப்பு இல்லை பொறுப்புகளிலும் தயாரிப்பு இல்லை அமானிதங்களிலும் தயாரிப்பு இல்லை திடீரென்று மர்ணித்தால் இந்த கடனையும் இந்த பொறுப்புகளையும் இந்த அமானிதங்களையும் யார் நிறைவேற்றுவார்கள் என் நிலைமை என்ன கடனில் மர்ணித்தால் என் பொறுப்புகளை நிறைவேற்றாமல் மர்ணித்தால் அமானிதங்களை ஒப்படைக்காமல் மர்ணித்தால் உங்கள் நிலைமை என்ன எழுதப்பட வேண்டும் தலைமாட்டிலே வைக்கப்பட வேண்டும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு இரவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் இந்த செயலை ஒரு முஸ்லிம் ஒரு மொம்மின் தான் அவன் ரப்பை சந்திக்க தயாராக கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் இதை செய்யாமல் பொதுபோக்காக இருந்தால் எனக்கு மரணம் இப்போதெல்லாம் வராது அதற்கு நாள் இருக்கிறது தூரம் இருக்கிறது அதையெல்லாம் முடித்துதான் நான் மரணம் மமதையில் இருக்கிறாள் என்ற அர்த்தம் ரசூல்லாவுடைய சுண்ணா செயல்படுத்துவோம் எழுதுங்கள் பொறுப்புகளை எழுதுங்கள் உங்களுடைய செல்வத்தை எழுதுங்கள் அமானிதங்களை எழுதலாம் யார் உங்களுடைய ஜனாஸாவை குளிப்பாட்டுவது யார் உங்களுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவது என்பது முறை என்பது வரை வசியாயது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காட்டிய வழிமுறை அது இவர்கள்தான் ரப்பை சந்திப்பதற்காக எப்பொழுதும் தன்னை தயார் நிலையில் வைத்திருப்பவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை குறித்துதான் சொன்னார்கள் யாரொருவன் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவானோ அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யாரொருவன் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுப்பானோ அல்லாஹும் அவருடைய சந்திப்பை வெறுப்பான் ஐஷி அல்லாஹ் கேட்டார்கள் யாரா சுழல்லா எங்களில் யார் மரணத்தை விரும்புவார்கள் ஒரு முக்மீனுக்கு அல்லாஹுடைய ரகத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் பொருத்தத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் சொக்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புவான் அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யாருக்கு அல்லாஹ்வுடைய வேதனையை பற்றி அல்லாஹுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால் காஃபிருக்கு குறிப்பாக அவன் மரணத்தை வெறுப்பான் அல்லாகும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான் என் சந்திப்பை விரும்பி அல்லாஹ் இருக்கிறானா இந்த நிலைமையில் என் மரணம் இப்போது ஏற்பட்டால் ரப்பை நான் அவன் என்னை பொருந்திக் கொண்டிருக்கும் நான் சந்திப்பேனா தௌவா செய்யப்பட வேண்டிய பாவங்கள் எத்தனை வைக்க வேண்டிய காரியம் உண்டு மார்க்கத்தின் கடமைகளில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு உலக கடமைகளில் மனிதர்களின் கடமைகளில் சீரமைக்கப்பட வேண்டிய நிலைமைகள் உண்டு என் பொறுப்புகளை எல்லாம் முடித்து எல்லா கடமைகளும் முடித்து அலாஃபிராத் மௌத்துடைய படுக்கையில் இருக்கும் போது மலக்குள் மௌத் அழைக்கும் போது யார் ஒருவன் மகிழ்வோடு பூரித்த நிலையில் முகமெல்லாம் வெளிச்சமான நிலையில் இந்த பூமியை விட்டு பிரிவானோல இலாக என்ற களிமாவோடு வெற்றி பெறுவான் வெற்றி பெறுவான்

தெரியாது அல்லாஹ் ரபுல் ஆலம் நம்மை பாதுகாப்பான மரணத்தை கொள்வோம் மரணத்தை பயந்து கொள்வோம் அந்த மறுமைக்கான தயாரிப்பை என்ன செய்தோம் என்று நாம் நம்மை விசாரித்துக் கொள்வோம் ஹாசிபு அன்புக்கும் கபில அன் துஹாசமும் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் விசாரணை செய்து கொள்ளுங்கள் உங்களுடைய அமல்கள் நிறுத்தப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய அமல்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் யார் தன்னை இந்த உலகத்தில் விசாரணை செய்கிறானோ அவனுக்கே மறுமையின் விசாரணை எளிதாக இருக்கும் யார் தன்னை விசாரிக்காமல் இந்த பூமியில் வாழ்கிறானோ அவனுக்கு மறுமை சிரமமாகிவிடும் எதையும் நாம் எடுத்துச் செல்வதில்லை இந்த உலகத்திலிருந்து இருந்து இத்துணை ஆண்டு காலம் யாருக்காக வாழ்ந்தோம் எந்த உறவு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக என்னுடைய இரவையும் பகலையும் தனிமையில் இங்கே கழித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த உறவுகள் எல்லாம் எந்த பலனையும் இந்த மரண நேரத்திலும் அதற்கு பிறகும் கொடுக்க முடியாது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பிள்ளைகள் பெற்றோர்களுக்கோ யாரும் எந்த கூலியும் பகிர்ந்தளிக்க முடியாது நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக நான் என்ன தயாரிப்ப எனக்கு செய்தேன் மறுமைக்காக கணவனும் மனைவியும் தனித்தனியாக பிரித்து சோதிட வேண்டும் சகாபாக்கள் சொல்லுவார்கள் கபுர்களை பார்த்து எதை விட்டு சென்றோம் எதை விட்டு சென்றீர்கள் செல்வத்தை சம்பாதித்தீர்கள் என்று யாரோ அதை அனுபவிக்கிறார்கள் வீடுகளை கட்டினீர்கள் என்று யாரோ அதில் தங்கி இருக்கிறார்கள் உங்களுக்கு உரிமையான பெண் பெண் என்று நினைத்தீர்கள் உங்களுடைய மனைவியை ஆனால் நீங்கள் மரணமானதற்கு பிறகு அவர்களும் வேறு யாரையோ திருமணம் முடித்து ஹலால் தான் திருமணம் முடித்து சென்று விட்டார்கள் எதை சேர்த்து சென்றீர்கள் உங்களுக்காக என்று பரிசோதனை செய்யக்கூடிய நேரம் கண் இயக்கக்கூடியவர்கள் இங்கே வரக்கூடிய உணர்வுகளோ இங்கே வரக்கூடிய கண்களில் இருந்த தண்ணீரோ இதுவல்ல உண்மையான ஈமான் ஒவ்வொரு இரவும் பரிசோதனை செய்வான் ஒரு முக்மின் தன்மை நான் யார் என் ரப்புக்கு முன்னால் நான் யார் இந்த நொடி இந்த நிமிடம் இந்த ஒன்பது பதினெட்டு இந்த நிலையில் என் ரப்பு என் மீது பார்க்கக்கூடிய பார்வை என்ன என்று ஒவ்வொரு நொடியையும் கணக்கிடுவான் பாவங்களை விட்டு விலகுவோம் நன்மைகளை நோக்கி முன்னேறுவோம் தொழுகைகளை வணக்க வழிபாடுகளை சரியான நிலத்தில் சரியான முறையில் எடுத்து செல்வோம் அசோல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்ல மரண நேரத்தில் செய்த அறிவுரைகளில் மிக முக்கியமான அறிவுரைகள் உங்களில் யாரும் மரணமாக வேண்டாம் அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர அசோல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லம் உங்களுடைய இறுதிய அறிவுரைகளில் ஒன்று மரணத்திற்கு முன்னால் அஸ்ஸலா അല്ലാഹിമക്ക് തരുവാടാ മരണമാകും പോലാ ഇൻറെ കളിമോട് മരണിക്കൂട വായ്പുർ അബുൽ ആലമീൻ ഉണ്ടു മുസ്ലിമുക്കും തന്നരുവാനാൻ اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله